அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியாலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய நேரம் கஷ்டமான ஒரு தருணமாகவே இருக்கா? நல்லதை நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது நடக்க மாட்டேங்குதா? நீங்கள் ஒன்று நினைக்கிறது நடக்கிறது ஒன்றாவே இருக்கா? உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கல, கடன் பிரச்சனையாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னலாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் காணப்படும். உங்களுடைய செயல்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். இந்த போக்கின் காரணமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை தனித்த திறன் உங்கள் செயல்திறனில் வெளிப்படும். உங்களது பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது விருப்பமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை அளிப்பதாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகள் சுமூகமானதாக நடக்காது. இன்று வளர்ச்சியில் தடைகள் காணப்படும். தகுந்த பலன்கள் கிடைக்காது. என்றாலும் கட்டுப்பாட்டுடன் சுமூகமாக செயல்களை செய்ய வேண்டும். ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழல் காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமான செயல்கள் காணப்படாது. மனக்குழப்பத்தில் தவறான முடிவுகளை எடுப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்புள்ளது. இன்றைய நாளின் இனிமையை அது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு இன்று சிறப்பாக காணப்படாது. முடிந்த அளவு சேமிக்க வேண்டியது நல்லது. என்றாலும் நீங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் உபாதை ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சி காணப்படும் நாளாகவும் நீங்கள் உங்களுடைய செயல்களில் மும்முரமாகவும் இருப்பீர்கள். புத்திசாலித்தனத்தின் மூலமாக நன்மை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களது திறமைகளை பயன்படுத்தி செயலாற்றுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். உங்களுடைய இந்த நேரடி அணுகுமுறை காரணமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை சமாளிப்பீர்கள். புதிய முதலீட்டிற்கான முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக சிறப்பாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உறுதியும் செயல்பட சிறப்பானதாக காணப்படும். கடினமான சூழ்நிலைகளை நம்பிக்கையோடு சமாளிக்க வேண்டும். தன்னம்பிக்கையை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் மும்முரமாக காணப்படும். பணிகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலமாக எதிர்மறை விளைவுகளை சமாளிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும் வாய்ப்புள்ளது. இன்று பணத்தை கவனமாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதமான வெந்நீரை பருகுவது நல்லது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது சிறப்பு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களது செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். கணிசமான பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்காது. எனினும் எதிர்பாராத நன்மை கிடைக்க வாய்ப்புள்ளது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதை காண்பீர்கள். பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான எண்ணங்கள் காரணமாக துணையுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களது கையிருப்பை கரைக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சற்று குறைந்த அனுகூலம்தான் காணப்படுகிறது. இன்று தலைவலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே அமைதியை கடைபிடிப்பது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய செயல்களில் வெற்றி காண்பீர்கள். விளையாட்டு போக்கில் உங்களது உங்களுக்கு நன்மை கிடைக்கும் நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை நீங்கள் நம்பிக்கையோடு கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியில் இருவரும் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான போக்கு காரணமாக சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையும் நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களுடைய செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படும் வகையில் பணி இன்று நடக்கலாம். புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். அன்பை புரிந்து கொண்டு அவரும் பதில் அன்பு செலுத்துவர். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகமாக காணப்படலாம். சேமிப்பும் கூடக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமான ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று கவனமின்மை காரணமாக உங்களது செயல்திறன் பாதிக்கப்படலாம். பணிகளை திறமையாக ஆற்ற சக பணியாளர்களின் ஆலோசனையை கேளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தேவையற்ற மனக்குழப்பம் காரணமாக அற்ப விஷயங்களில் உங்களது துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சுமாரானதாக இருக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமும் ஆற்றலும் குறையும்படியான சூழ்நிலை உருவாகலாம். குறைந்த எதிர்பார்ப்புகளோடு செயல்களை ஆற்றினால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் நட்போடு அணுக வேண்டியது நல்லது. இதனால் நல்லுறவை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பணம் இழக்கும் வாய்ப்புள்ளது. இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்டகரமான நாளாகவும் முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி செய்வீர்கள். திறமை மற்றும் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மனநிலை சமநிலையில் இருக்கும். துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தின் மூலமாக நல்ல லாபமும் பணவரவும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் தைரியமும் உறுதியும் கா நிறைந்து காணப்படும். அதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.